ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தேவையானது ஒரு பூ வச்சு தாங்க இந்த ஜூஸ் போட போகிறோம். அது என்ன பூன்னு பார்க்கலாம். அந்த பூ வந்து செம்பருத்தி பூ தாங்க. இந்த செம்பருத்தி பூ வச்சு எப்படி ஜூஸ் போடுறதுன்னு பார்க்கலாம். அவ்வளோ ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஜூஸுங்க இது. முக்கியமாக இதயத்துக்கு ரொம்ப நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். தண்ணி நல்லா சூடாகி நல்லா கொதிக்கட்டுங்க. எல்லா செம்பருத்தி பூக்களையும் நல்லா ஒரு தரம் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரையில் இந்த செம்பருத்தி பூக்கு பின்னாடி உள்ள இந்த காம்பை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பூவெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இந்த காம்பெல்லாம் எடுத்த பூவை எல்லா பூவையும் எடுத்து அந்த தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டுருங்க. ஒரு 6-7 பூ இருந்தால் போதும் இந்த 1 லிட்டர் தண்ணிக்கு. பூ எல்லா பூவும் போட்டாச்சு. அந்த பூ கொஞ்சம் நேரம் லைட்டாக அந்த கொதித்த உடனே பாருங்கள், நல்லா கலர் வந்து மாறிடும். அதில் அந்த தண்ணியே வந்து நல்லா கருப்பு கலராக வந்துடும் பாருங்கள். கொஞ்சம் நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா வந்து அந்த பூவெல்லாம் நல்லா உள்ளே போகிற மாதிரி நல்லா இது கிளறி விட்டுக்கோங்க. பூ போட்டதுக்கப்புறம் நல்லா கொதித்து எவ்வளோ அழகாக கலர் மாறிடுச்சு பாருங்கள். நல்லா ப்ரௌனாக வந்துடும் கலரு. கொதித்து பூவோட நிறம் மாறின உடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து அதை ஆற விட்டுருங்க. அப்புறம் இந்த ஜூஸுக்கு தேவையானது 2 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கலாம். இந்த எலுமிச்சம்பழம் புளிஞ்ச உடனே ஒரு மேஜிக் நடக்கும் பாருங்கள். எலுமிச்சம்பழம் எடுத்து பாதியாக நறுக்கி கொஞ்சம் ஜூஸ் ஆறுனதுக்கப்புறம் அதில் வந்து புழிஞ்சு விட்டுருங்க. புளியும் போது பாருங்கள், நல்லா அந்த ஒரு கலர் வந்து நல்லா சேஞ்ச் கிடைக்கும் பாருங்கள். நல்லா அந்த ப்ரௌனாக இருந்த கலர் வந்து நல்லா ரெட்டிஷாக மாற ஆரம்பிக்குது. அதோட ஸ்பெஷல் தான் இது. இந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்ச உடனே அந்த கலர் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. நல்லா ரெட் கலர் அழகாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ அழகாக ரெட் கலராக மாறிடுச்சு பாருங்கள். செம்பருத்தி நிறத்துக்கே வந்துடும் இந்த கலர். இந்த 1 லிட்டர் ஜூஸுக்கு 2 எலுமிச்சம்பழம் தேவைப்படும்.
அப்படி புளிப்பு டேஸ்ட்டு கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் ஒரு அரை எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த ஜூஸுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து இந்த ஜூஸ் அப்படியே எடுத்து வடிகட்டிக்கலாம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி. வேணும்னா ஊற வச்ச சப்ஜா விதை, பாதாம் பிசின் ஏதாவது சேர்த்துக்கலாம். ரொம்ப கலர்ஃபுல்லான ஜூஸுங்க, ரொம்ப பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாம், சூடாக குடிக்கணுனாலும் குடிச்சிக்கலாம். ரொம்ப சிம்பிளான எளிமையான ஜூஸுங்க. வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணிடலாம். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். கலரை பார்த்த உடனேயே குடிக்கணும் போல் தோணும் இந்த ஜூஸு. உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ஜூஸை. எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். அப்படியே வீடியோக்கு ஒரு சின்னதாக லைக் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.